ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோமுங்க. கிரகநிலை மாற்றங்கள். இந்த கிரக நிலைகள் மாற்றத்தினால நமக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, எப்படி அதை லாபமா மாத்திக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்று பேச போறோமுங்க. அவசியமா இந்த காணொலியை மிஸ் பண்ணாம பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல எத்தனை பேர் ஜாதகம் பார்த்திருக்கீங்க? நீங்க ரிஷபராசியா இருக்கலாம், மேச ராசியா இருக்கலாம், மிதுன ராசியா இருக்கலாம், ஏன் பன்னெண்டு ராசியில ஏதாவது ஒரு ராசியா நீங்க இருப்பீங்க. இப்ப இந்த ராசிக்காரர்கள் இவங்க தான் இந்த பார்க்கணும், அவங்க தான் பார்க்கணும்னு இல்லைங்க. எல்லா ராசிக்காரர்களுக்குமே நாங்க இந்த விஷயத்த போடுறோமுங்க. ஒளிப்பதிவா நாங்க உங்க பதிவேற்றி உங்களுக்கு கொடுக்குறோமுங்க. அதுல ரொம்ப முக்கியம், நீங்க பார்த்துட்டு இரு பார்க்கலனா கூட யாருக்காவது நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில நேரங்கள் நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகளை கொடுக்குமுங்க. ரொம்ப அற்புதமான தருணங்களை ஏற்படுத்துமுங்க. அதுல அப்படி ஒரு தருணம் தான் இந்த காலகட்டம். இந்த காலகட்டம் நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை எளிதா கொடுக்கக்கூடிய நேரமுங்க. ரொம்ப கனவு கண்டு இருப்போம் இல்லையா? நிறைய விஷயங்களை ரொம்ப கனவா வச்சிருந்தாங்க, நடக்கவே இல்லை. ரொம்ப எதிர்பார்த்திருந்தேன், கை கொடுக்கவே இல்லை. இப்படி பல புலம்ப புலம்பல்கள் கூட நம்ம மனசுல இருக்குமுங்க. அதுக்கெல்லாம் இப்போ ஒரு தீர்வு முத்தாய்ப்பா ஏற்படக்கூடிய நேரமுங்க. தீர்வுனா என்னன்னா நாம நினைக்கிறது நடக்கும், அதுதாங்க தீர்வு. அப்படி இந்த தீர்வுக்குள்ள சில சூட்சமங்கள் காத்திருக்குங்க. இதுல எதை செஞ்சா நமக்கு எளிமையா தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி ஆழமா உங்களுக்கு பரிகாரத்தோடு சொல்ல போறேங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கிரக பெயர்ச்சிகள்ங்க. சுக்கிரன், rahu, சனி, சூரியன், bhudhan, செவ்வாய், குரு, கேது அப்படின்னு எல்லா கிரகங்களும் நம்மளை எந்த அளவுக்கு இப்ப பாசிட்டிவா நம்மளுடைய நடப்புகளை கொடுக்க போகுதுங்கிறத தெளிவுபடுத்துவதற்கான பதிவு தாங்க இது. அதுல முக்கியமா ஒரு நான்கு கிரகங்கள் நம்மளை மிரள வைக்க போகுதுங்க. இது வந்து ஆண்டவனுடைய உத்தரவுங்க. அந்த நான்கு கிரகங்கள் அதுக்கு நாம என்ன ஸ்ரேயஸ் பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் உங்களுக்கு தகவலா கொடுக்குற அரிய சந்தர்ப்பம் தாங்க இது. வாங்க ஒவ்வொரு ராசிக்கு போவோம்ங்க. உள்ளதை சொல்றதுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா? ஒரு உண்மையை மறைக்கிறதுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு. சில இடங்கள்ல உள்ளதை சொல்லணுமுங்க, சில இடங்கள்ல உண்மையை மறைக்கணுமுங்க, சில இடங்கள்ல முந்திக்கணுமுங்க. இப்படி சில தருணங்களை இப்ப துலா ராசி செய்ய வேண்டிய கட்டாயமா இருக்குதுங்க.
ஏன்னா நாலு கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதுல செவ்வாய் நாலாவது இடத்துல இருந்து ரொம்ப முக்கியமானவர்கள்ட்ட நீங்க உதவி கேட்டீங்கன்னா கிடைக்காதுங்க. இந்த நேரத்துல ரொம்ப பாசமானவர்கள்ட்ட உதவி கேட்காதீங்க, கை விரிச்சிருவாங்க. பாசமானவர்கள் உங்கள்கிட்ட உதவி கேட்பாங்க, நீங்க செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படுமுங்க. ஆனா நாலுல செவ்வாய் உச்சை உச்சம் பெறும் பொழுது உங்க குடும்பத்துல இருக்கிற மெடிசன் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் உங்களுக்கு கிளியர் ஆகுமுங்க. அறுவை சிகிச்சைகள் எல்லாம் ஏதாவது பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தா அதெல்லாம் விலகிடுமுங்க. அது மாதிரி ஏதாவது பெரியவர்களுக்கு உடம்பு சரியாமல் இருந்ததுன்னா அவங்களுக்கு செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தா அதுவும் விலகிடுமுங்க. நாலுல செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. மண்ணு சம்பந்தமான லாபங்கள், பூமி சம்பந்தமான லாபங்கள், பெருத்த தொகைகள் ஏதாவது கிடைக்குமுங்க. அடமானம் ஏதாவது வச்சு ஒரு பொருளை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதிகமா பணம் கிடைக்குமுங்க. ஒரு கடன் பிரச்சனையில இருந்து கொஞ்சம் வெளியில வர்றதுக்கு ஒரு நல்ல சான்ஸுங்க இந்த செவ்வாய் கொடுக்குறாருங்க. பூர்வீக புண்ணியஸ்தானத்துல bhudhan, சுக்கிரன், rahu இவங்க எல்லாம் போய் உட்கார்ந்து இந்த காலகட்டத்துல சுக்கிரன் பிப்ரவரி ஏழுக்கு பிறகு பூர்வீக புண்ணியஸ்தானத்துக்கு போறாருங்க. சோ அப்ப பூர்வீக புண்ணியஸ்தானத்துக்கு போகும்போது பூர்வீக யோகங்கள் கிடைக்க போகுதுங்க. உங்க பூர்வீக வீட்டுல நீங்க இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுமுங்க. பூர்வீகத்துல சந்தோஷத்தை ஏற்படுத்திக்க வேண்டிய கட்டாயம் இரு ஏற்படுமுங்க. இடமாற்றங்கள் நடக்குமுங்க. துலா ராசிக்கு அதுவும் பாத்தீங்கன்னா குடும்பத்தாரோட சேர்ந்து ஒரு விழா கொண்டாட வேண்டிய கட்டாயம் ஏற்படுமுங்க. குடும்பம் போன வருஷம் இந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் ஒண்ணு சேரல, ஆனா இந்த வருஷம் சேர்றேன் சுவாமி அப்படி ஒரு தகவல் நல்ல மனசுங்க மனசுங்க புடிச்சவர்களோடு பயணங்கள் மேற்கொள்வது, நேர்த்தி கடன் பண்ணிக்கிறது இதெல்லாம் இப்ப நடக்குமுங்க. குலதெய்வ வழிபாடுகள் செய்யறது இப்ப நடக்குமுங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரமா நேரம் ஏற்படுமுங்க. ரொம்ப சிறப்பான ஒரு அற்புதமான நேரமுங்க. வம்ச விருத்தி ஏற்படுமுங்க. வம்ச விருத்தி ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுமுங்க. கடன் பிரச்சனைகள்ல நெருக்கடியா இருந்தவங்களுக்கு யாராவது சிபாரிசு செஞ்சு கடன் தொகையை குறைச்சு உங்களுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணுவாங்கங்க. நகை அடமானத்துல இருந்தா மீட்கப்படுமுங்க. மீட்கப்படும்னு சொல்லுவாங்கங்க. அது பேரு மூக்குறது மீக்கிறதுன்னு சொல்லுவாங்கங்க. ஸோ இப்ப இந்த நேரத்துல கௌரவ பிரச்சனைகள் சக்சஸ் ஆகுமுங்க. பிரச்சனைகள் எல்லாம் விலகி அது சக்சஸ் ஆகுமுங்க. தன்மானம் காக்கப்படுமுங்க. குரு பகவான் ஒன்பதாவது இடத்துல இருந்து முகம் தெரியாத மனிதர்களால நமக்கு ஒரு நல்ல உறுதுணையாக உதவிகள் கிடைக்குமுங்க. கௌரவ பிரச்சனைகள் விலகுமுங்க. எங்க நம்ம தன்மானம் விட்டுடுவோமோ நினைச்சு பயந்த இடத்துல தன்மானம் கிடைச்சிடுமுங்க. சொந்த பந்தங்கள் எல்லாமே கொஞ்சம் திரும்பி பார்ப்பாங்க. பரவாயில்லையப்பா பொழைச்சிக்கிட்டியே அப்படியெல்லாம் சொல்லுவாங்கங்க. இது ஒரு நல்ல நேரமுங்க. துலா ராசிக்கு கிரகங்கள் கைவிடாதுங்க. உறவுகள் கைவிட்டாலும் அதுல உறவுகளும் இப்ப இணைய போகுதுங்க. உறவுகளும் கை கொடுக்க போகுதுங்க. கிரகங்களும் கை கொடுக்க போகுதுங்க. நல்லா இருக்க போறீங்க. சோ பெருத்த சிரமங்கள் எல்லாம் விலகி நன்மைகள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமா துலா ராசிக்கு இந்த நேரம் ஏற்படுதுங்க. அவசியம் செய்ய வேண்டிய பரிகாரம் பாத்தீங்கன்னா அன்னதானமுங்க. செவ்வாய்க்கிழமையில அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில இல்ல, செவ்வாய்க்கிழமையில கால பைரவர்னு சொல்லுவாங்க. அந்த பைரவர் கோயிலுக்கு போய் ஒரு அபிஷேகத்தை கொடுத்து தயிர் சாதம் சொ சொல்லுவாங்க. தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுங்க. நல்ல சுவையான தயிர் சாதமா அன்னதானம் பண்ணுங்க. தயிர்ல எப்பவுமே சுவை அதிகமா இருக்கணுமுங்க. சாப்பிட்டா தூக்கம் வரணும், மயக்கம் வரணும், அப்படி ஒரு அன்னதானம் பண்ணணுமுங்க. தயிர் சாதம் அதோட சேர்த்து வாய்ப்பு கிடைச்சா வடை மாலை பைரவருக்கு சாத்தி வடையும் சேர்த்து அன்னதானம் பண்றது நல்லதுங்க. ஆளுக்கு ஒரு வடை செவ்வாய்க்கிழமையில பண்ணுங்க. இல்ல தேய்பிறை அஷ்டமியில பண்ணுங்க. தரித்திரம் விலகுமுங்க, கஷ்டம் விலகுமுங்க, கடன் விலகுமுங்க, சௌகரியம் பிறக்குமுங்க, வழி பிறக்குமுங்க. கடகம், துலாம், விருச்சகம், மேசம் இந்த ராசிகளோடு நீங்க நெருக்கம் வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த நேரத்துல கடகம், துலாம், விருச்சகம், மேசம் இவர்களால் உங்களுக்கு ஒரு லாபம் ஏற்படுமுங்க. கும்பராசிக்காரங்க இப்போ உங்களுக்கு செட் ஆக மாட்டாங்க, அதனால வேண்டாமுங்க. அவங்க அவங்கள கண்டாலே உங்களுக்கு இப்ப பிடிக்காம போயிடுமுங்க, செட் ஆகாது. அதனால துலா ராசிக்காரர்களுக்கு இவர்கள் மூலமா சகாயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. துல்லியமா சில விஷயங்களை ஆராய்ஞ்சு செயல்படுங்க. வேப்ப மரம்னு சொல்லுவாங்க. இந்த வேப்ப மரத்துல ஏற்படக்கூடிய சுவாமி அது வேப்ப மரமா இருந்தா மகமாயின்னு சொல்லுவாங்கங்க. ஆலமரமா இருந்தா முனீஸ்வரர்னு சொல்லுவாங்கங்க. அரச மரத்துல சாமி இருக்கும், பிள்ளையார் இருக்குமுங்க. அது மாதிரி மரத்துல இந்த விருட்சம்னு அதுக்கு பேருங்க. விருட்சத்துல இருக்கக்கூடிய சுவாமி, அந்த சுவாமி வழிபாடு பண்றது இப்ப நல்லதுங்க. துலா ராசிக்கு பெரிய அற்புதங்கள் நடக்குமுங்க. அந்த சுவாமி போய் வழிபாடு பண்ணுங்க. அது ஒரு மிராக்கிள உங்களுக்கு பெரிய சக்சஸ்ஃபுல் ஒரு டைமை ஏற்படுத்துமுங்க. நீங்க ஏதாவது ஒரு யூனிட் ஆரம்பிக்கணும், ஒரு விஷயம் சக்சஸ் பண்ணணும், ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கணும், பண தேவைகளை பூர்த்தி பண்ணணும், அந்த சமூகத்துல ஒரு உயர்வான இடத்தை அடையணும்னு எல்லாம் நினைச்சீங்கன்னா மரத்துல இருக்கக்கூடிய சுவாமி நீங்க நிறைய இடம் பார்க்கலாமுங்க. அது மாதிரி சுவாமிக்கு வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷமுங்க. அபிராமி அந்தாதியில பதினைந்தாவது பாடலை பாடுங்க. வீட்டுல ஒரு விளக்கு ஏத்தி வச்சுட்டு பதினைந்தாவது பாட்டை தொடர்ந்து பாடிட்டு வாங்க. அம்பால உருகி பாடுங்க. ரொம்ப நல்ல நிலைமை ஏற்படுமுங்க. மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்கள் ஏற்படுமுங்க. கௌரவம் தலை தூக்குமுங்க. கவலைப்பட வேண்டாமுங்க. நல்ல நேரம், கிரக மாற்றம் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குமுங்க. துலாமுக்கு இருந்த தடை தாமதங்கள் விலகும் காலகட்டமா இது இருக்குதுங்க. ராசி அதிபதி சுக்கிரன் சுகஸ்தானத்துல சஞ்சரிப்பதால சுணங்கி கிடந்த பணிகள் விறுவிறுப்படையுமுங்க. கொடுக்கல் வாங்கலில் நிலவிய தடை தாமதங்கள் அகலுமுங்க. வாரா கடன்கள் வசூலாகுமுங்க. அடமான நகைகள் மீண்டு வருமுங்க. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட நிரந்தர வருமானத்திற்கான வழி பிறக்கும். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் ஒப்பந்தங்கள் கிடைக்குமுங்க. வேலைப்பளு குறையுமுங்க. பத்திரிகை, எழுத்துத்துறை, jothidam, ஆடிட்டிங் கமிஷன், வணிகம், கூட்டு தொழில், வங்கி போன்றவற்றில் பணிபுரிவர்களோட வாழ்வாதாரம் உயருமுங்க. பிள்ளைகளின் திருமணம், புத்திரபாக்கியம், உயர்கல்வி, வேலை வாய்ப்பு என அனைத்து விதமான சுப பலன்களும் கைகூடுமுங்க. பூர்வீகத்தை விட்டு வெளியேறியவர்களுக்கு மீண்டும் சொந்த ஊர் செல்லும் எண்ணம் உதயமாகுமுங்க. அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை மாறி சாதாரண வைத்தியத்துல குணமாகுமுங்க.
தை வெள்ளிக்கிழமை சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் வழங்குவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. இந்த காலகட்டத்துல கேந்திரங்கள் பலமாக இருப்பதால தெளிவான மனநிலை இருக்குமுங்க. இக்கட்டான சூழ்நிலையில சாமர்த்தியமா செயல்பட்டு சாதகமான பலனை நீங்க பெறுவீங்க. செயல்திறன் அதிகரிக்குமுங்க. ஆனா உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படும் சூழ்நிலை இருப்பதால் கவனம் தேவைங்க. நெருக்கடியான சமயத்துல எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பது தாமதப்படுமுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்குமுங்க. ஆனாலும் லாபம் அதிகரிக்குமுங்க. சில நேரங்கள்ல முக்கிய முடிவு எடுப்பதுல தயக்கம் காட்டுவீர்கள். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையுடன் செயல்பட்டு நிர்வாகத்தினரால் பாராட்டு கிடைக்க பெறுவார்கள். ஆனால் அலைச்சல்கள் உண்டாகுமுங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள்ங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த நெருக்கம் அதிகரிக்க மனம் விட்டு பேசுவது நன்மையை தருமுங்க. உறவினர்களோட வருகை இருக்குமுங்க. அவர்களிடம் நிதானமாக பேசுவது நன்மை தருமுங்க. பெண்களுக்கு எதிலும் சாமர்த்தியமா செயல்பட்டு காரிய வெற்றி பெறுவீர்கள். கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்குமுங்க. அரசியல்ல உள்ளவர்களுக்கு முயற்சிகள் பலிதமாகுமுங்க. மாணவர்களுக்கு செயல்திறமை அதிகரிக்குமுங்க. உயர்கல்வி கற்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் அந்யோன்யம் ஏற்படுமுங்க. எதிர்பாராத பயணங்களும் அதனால் உடல் அசதியும் உண்டாகுமுங்க. உங்களை பற்றி தவறாக புரிந்து கொண்ட நண்பர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து உங்களிடம் மன்னிப்பு கேட்பார்கள்ங்க. அவர்களால் உங்களுக்கு ஆதாயமும் உண்டாகுமுங்க. தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. அவருடன் சுமூகமான உறவு ஏற்படுமுங்க. செலவுகள் ஏற்பட்டாலும் பணவரவு இருப்பதால் சிரமம் ஏதும் இல்லைங்க. அலுவலகத்துல சுமூகமான சூழ்நிலையே காணப்படுமுங்க. புதிய வேலைக்கு விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்துல வேலை அமையுமுங்க. வியாபாரத்துறையில இருப்பவர்களுக்கு வியாபாரத்தின் காரணமாக சில தொ தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள நேருமுங்க. பணியாளர்கள் நல்ல முறையில ஒத்துழைப்பு தருவார்கள்ங்க. சக வியாபாரிகளிடையே இணக்கமான சூழ்நிலை உண்டாகுமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர் வருகையால பொறுப்புகள் அதிகரிக்குமுங்க. என்றாலும் உற்சாகத்துடன் சமாளித்து விடுவீங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவது பாத்தீங்கன்னா chithirai மூன்று நான்காம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல நல்லது எது கெட்டது எது என்று பிரித்து பார்த்து நீங்க செயல்படுவீங்க. எதிர்பாராத சில திருப்பங்களால காரிய வெற்றி கிடைக்குமுங்க. தொழில் வியாபாரம் திருப்தி தருமுங்க. தொழில்ல முன்னேற்றம் காண வாய்ப்புகள் வந்து சேருமுங்க. நிதானமா பேசுவதன் மூலம் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறையுமுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி கிடைக்கலாமுங்க. சிலர் கட்டளையிடுகின்ற பதவி கிடைக்க பெறுவீர்கள். குடும்பத்துல திடீர் செலவு ஏற்படுமுங்க. குடும்பத்துல இருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அதன் மூலம் அவர்களோட நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க.
ரெண்டாவதா பாத்தீங்கன்னா swathi நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல தம்பதிகளுக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்குமுங்க. பிள்ளைகள் நலனில அக்கறை காட்டுவீர்கள். வழக்குகளை தள்ளி போடுவதும் சாம் சமாதான முறையில் பேசி தீர்த்து கொள்வதும் நல்லதுங்க. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றி நீங்க பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. உத்தியோகத்துல வெற்றி பெற கூடுதல் முயற்சி மேற்கொள்வது நல்லதுங்க. சக ஊழியர்களுடன் நிதானமாக பேசி பழகுவது நன்மையை தருமுங்க. புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு எந்த சிக்கலையும் தீர்க்கும் ஆற்றல் அதிகரிக்குமுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் கையாள்வது நல்லதுங்க. மூன்றாவதா இருக்கக்கூடியவங்க visakam ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல முக்கிய நபர்களோட உதவி உங்களுக்கு கிடைக்குமுங்க. மனதுல தன்னம்பிக்கை ஏற்படுமுங்க. எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்து நீங்க வெற்றி பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் விறுவிறுப்படையுமுங்க. கடந்த காலங்கள்ல இருந்த மந்த நிலை மாறுமுங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தருமுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளோட சொல்படி நடந்து கொள்வது நல்லதுங்க. பண வரத்து திருப்திகரமா இருக்குமுங்க. குடும்பத்துல கலகலப்பு இருக்குமுங்க. கூடவே மனதில் ஒருவித கவலையும் வந்து சேருமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி ஐந்துங்க. அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா மூணு மற்றும் ஏழுங்க. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகருங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யவும். திருவாக்கும் செய்கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம்கை. இந்த பாடலை நீங்க பாராயணம் செய்யுங்க. மேலும் இன்னொரு பரிகாரம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ சரஸ்வதி தேவதி தேவியை பூஜித்து வர அறிவு திறமை அதிகரிக்குமுங்க. கல்வியில வெற்றி உண்டாகுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.